நண்பர்களே, ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் அதிகாலை மூன்று மணி பன்னிரண்டு நிமிடங்கள். இப்பொழுது அலாஸ்கா மீட்டிங் தொடர்பாகவே, புட்டினும் ட்ரம்பும் சந்தித்த அலாஸ்கா மீட்டிங் தொடர்பாகவே இப்பொழுது மீடியாக்கள் கதறி கொண்டிருக்கின்றன. என்ன பிரச்சனை? நாலு விஷயத்தை அவர்கள் தொடர்ச்சியாக சொல்கின்றார்கள். வைரலாகி கொண்டிருக்கிற விஷயம் என்னன்னா, புட்டினும் ட்ரம்பும் மிகவும் அந்நியோன்யமாக கை கொடுத்தது. ஏன்னா மிக நீண்ட ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் இருவரும் சந்திக்கின்றார்கள், நட்போடு சந்திக்கின்றார்கள். புட்டினோடு ட்ரம்ப் ஏற்கனவே தொலைபேசியில் உரையாடி இருக்கின்றார். ஆகவே இந்த விடயம் தற்பொழுது ஐரோப்பாவுக்கும் பிரிட்டனுக்கும் மிகப்பெரிய கேவலமாக இருக்கிறது. என்ன பிரச்சனைனா, ட்ரம்பும் புட்டினும் சேர்ந்து இந்த யுத்தத்தை நிறுத்தி விடுவார்களோ, தங்களுடைய ஆயுத விற்பனை அழிந்து விடுமோ, குறைந்து விடுமோ என்று அவர்கள் பயப்படுகின்றார்கள். அது மட்டுமல்ல, உக்ரைனை எவ்வாறாவது தலை சுற்ற வைத்து அவர்களுடைய மினரல்ஸை எடுப்பதுதான், கனிம வளங்களை எடுப்பதுதான் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடையதும் மற்றும் யூகேயினுடையதும் கனவாக இருந்தது. தற்பொழுது அந்த கனவை ட்ரம்ப் கலைத்து விடுவாரா என்கின்ற பிரச்சனை ஒன்று. இரண்டாவது, மிலிட்ரி இராணுவம் வந்து புட்டினுடைய அந்த ரெட் கார்பெட்டை கூட்டினது. அந்த போட்டோ இப்பொழுது வைரலாகி இருக்கிறது. அதை நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன். அடுத்தது, புட்டின் வந்து புட்டினிட்ட செய்தியாளர்கள் கேள்வி கேட்டார்கள், நீங்கள் வந்து உக்ரைன்ல பொதுமக்களை கொல்கின்றீர்களே என்று. அவர் காது கேட்காம இப்படி செய்தார். ஏன்னா அவ்வளவு சத்தம், நீங்க அந்த வீடியோவை பார்த்தா தெரியும். அதுவும் இப்பொழுது பெரிய வைரலாகிவிட்டது, புட்டினுக்கு காது கேட்காமல் ஆகிவிட்டது என்று. அடுத்தது, பத்திரிகையாளர்களை தவிர்த்தது. ஏன்னா கேள்விக்கு மேல கேள்வி கேட்டுக் கொண்டிருப்பார்கள். இது ஒரு ஆரம்ப மீட்டிங் தானே, அதனால் பத்திரிகையாளர்களை தவிர்த்து விட்டு அவர்கள் ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸை வைத்தார்கள். ஆனால் அவர்கள் சொன்னது மட்டும்தான், பத்திரிகையாளர்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிக்கவில்லை. இந்த விஷயங்கள் தான் தற்பொழுது பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. சரி, அலஸ்காவில் என்ன நடந்தது என்பது தொடர்பாக நாம் தொடர்ச்சியாக பார்ப்போம். ஆறு ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக முதல் முறையாக டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் விளாடிமிர் புட்டின் சந்தித்த பொழுது எல்லோருடைய கண்களும் பார்வையும் அவர்கள் மீதுதான் இருந்தன. உக்ரைனில் இந்த போரை நிறுத்தக்கூடிய உயர்மட்ட பேச்சுவார்த்தைகளுக்காக ரஷ்ய ஜனாதிபதி அமெரிக்காவுக்கு வருகை தந்தார் என்பதுதான் தற்பொழுது பிரச்சனை. அமெரிக்காவுக்கு வருகை தரும் பொழுது அவருக்கு மிகப்பெரிய பிரச்சனை என்ன, ஐரோப்பாவை குறுக்கிட்டு வர முடியாது. அவர்கள் ரஷ்யாவினுடைய விமானங்களுக்கு தடை விதித்திருக்கிறார்கள். ஆகவே அந்த அந்த எல்லைகளுக்குள்ள வர முடியாது. இவர்கள் சுத்தி தான் அலாஸ்காவுக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை புட்டினுக்கு ஏற்பட்டது. நோர்வே மூடிவிட்டது, ஐரோப்பிய ஒன்றியம் மூடிவிட்டது. அந்த வழியால் போக முடியாத ஒரு மிகப்பெரிய இக்கட்டான நிலைமை இருந்தும் இரண்டு தலைவர்களும் டொனால்ட் ட்ரம்பும் மற்றது புட்டினும் சந்தித்தது மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கிறது. இரத்த கரை படிந்த புட்டினுடைய கைகள் என்று சொல்லி ஸ்கை நியூஸ் போட்டிருக்கிறது செய்தியை. ஆனா யாருடைய இப்ப ஓகே நெதன்யாகு போய் கை கொடுத்தா அதுல ரத்த கரையே இல்லையா?
முழு முழுக்க கொலைகாரராக நெத்தன்யாகு இருக்கிறார். ஆகவே இந்த யுத்தத்தை எவ்வாறாவது நிறுத்திவிட வேண்டும், ட்ரம்ப் தனக்கு நோபல் பிரைஸ் கிடைக்க வேண்டும் என்கின்ற மனநிலையில் உற்சாகமாக இருக்கிறார். ஆகவே இந்த வருகையும் இந்த இரண்டு தலைவர்களுடைய உற்சாகமான சந்திப்பும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் உக்ரைனுக்கும் யூகேக்கும் வயிற்றில் புலியை கரைத்திருக்கிறது என்பது மட்டும் நிதர்சனமான உண்மை. பார்ப்போம். அலாஸ்காவின் ஆங்கரேஜில் உள்ள எல்மெண்ட் ஆஃப் ரிசர்ட்சன் இராணுவ தளத்திலே தங்கள் விமானங்களில் இருந்து இறங்கிய பிறகு இரண்டு தலைவர்களும் ஒருவரை ஒருவர் கைகுலுக்கி வரவேற்றார்கள். மேலும் புட்டினுக்கு விரிக்கப்பட்டிருந்த அந்த சிவப்பு கம்பளத்திலே அவரை கிட்ட போன போது ட்ரம்ப் சிரித்தபடி அவரை பாராட்டினார். புட்டின் முக்கியமாக ட்ரம்பை சந்திக்க வேண்டிய ஒரு தருணத்தை காத்து கொண்டிருந்தார் என்று மொஸ்கோ நிருபர் ஐவர் பெனட் எழுதி கொண்டிருக்கிறார். பெரும் வல்லரசுகளின் சந்திப்புக்கு சமமான சந்திப்பாக இந்த சந்திப்பு இருந்தது. ரஷ்ய தலைவர் அமெரிக்க மண்ணிலே வரவேற்கப்பட்டார். சிவப்பு கம்பளம், கைகுலுக்கல்கள், விமான பயணம் என்று இந்த இந்த விஷயம் ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்பட்டது. புட்டின் ஒரு யுத்த குற்றவாளி, இவ்வளவு பெரிய ஒரு வரவேற்பை ட்ரம்ப் வழங்கியிருக்க தேவையில்லை என்று பலர் குறிப்பிடுகின்றார்கள் செய்தியாளர்கள். இப்ப வெள்ளைக்கார செய்தியாளர்களுக்கு இது பெரிய எரிச்சலாக இருக்கிறது. ஆனால் இப்ப நெதன்யாகு போனா சந்தோஷம், புட்டின் போனா அவர்களுக்கு எரிச்சல். இதுதான் அவர்களுடைய அரசியல், இதுதான். இப்ப மேற்கத்திய நாடுகள் இருந்து புட்டின் இவ்வளவு நாளமும் தனிமைப்படுத்தப்பட்டிருந்தார். ஆனால் தற்பொழுது ட்ரம்ப் அவரை பிரபல்யமாக்கி விட்டார். தம் ட்ரம்ப் தன்னுடைய நண்பராக ஏற்றுக்கொண்டு விட்டார். ஏற்கனவே இருவரும் பேசி இருக்கிறார்கள். அது மட்டுமில்ல, பொருளாதார தடைகள் எல்லாம் இருந்தது தானே. ஆனால் ட்ரம்ப் ரஷ்ய ஜனாதிபதிக்கு ஒரு அரசு ஒரு முழுமையான வெகுமதியை வழங்கியுள்ளார். அந்த வரவேற்பின் மூலமாக சமமான வெகுமதியை வழங்கியுள்ளார் என்று இங்கே வெள்ளைக்கார ஊடகங்கள் வந்து கொதித்து கொண்டிருக்கின்றன. புட்டின் வந்து ஒரு போர் குற்றவாளி தானே, அவர் வந்து ஒரு கூட்டாளியை போல எப்படி தோற்றம் அளிப்பார் என்று இவர்கள் கேட்கிறார்கள். ரத்தம் தோய்ந்த கைகளில் ரத்தம் தோய்ந்த ஒரு மனிதனுக்கு சிவப்பு கம்பளம் விரிக்கப்பட்டிருக்கிறது என்று இவர்கள் எரிச்சல் விடுகிறார்கள். புட்டின் ஆக்கிரமிப்பாளர் என்று சொல்றார், போர்க்குற்றங்களுக்காக கைது செய்யப்பட வேண்டிய நபர் என்று சொல்கின்றார்கள். ஆனால் இருந்தும் கூட சமமான ஒரு ஒரு விருந்தினரை அவர் வரவேற்றிருக்கின்றார், ஒரு வல்லரசை அவர் வரவேற்றிருக்கின்றார் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். ட்ரம்புக்கு நிறைய பிரச்சனை. தான் தான் இந்த போரை நிறுத்த வேண்டியவராக இருக்கிறார் என்று ட்ரம்பை நினைத்துக் கொண்டிருக்கின்றார். நோபல் பிரைஸுக்காக காத்து கொண்டிருக்கின்றார். ஆகவே ஜனாதிபதியால் கை கை கொடுத்து வரவேற்கப்பட்ட, முதுகில கைதட்ட கைதட்டி கையை தொட்டு வரவேற்ற ஒரு மனிதர் தொடர்பாக இப்பொழுது இவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். சரி, ஒரு அன்பான ஒரு தோற்றம் தான் அங்கு பார்க்க பார்க்கக்கூடியதாக இருந்தது.
மிக நீண்ட காலத்துக்கு பிறகு இரண்டு பேருக்கும் இடையிலான அந்த புன்னகை, கைகுலுக்கல், நட்பு இதெல்லாம் விரிவாக தெரிந்தது. புட்டின் சரியாக வரவேற்கப்பட்டார். ஆகவே இது முக்கியமான ஒரு தருணம். ஊடகங்கள் ஊடகங்கள் முன்னால புட்டினும் ட்ரம்பும் புகைப்படங்களுக்கு போஸ்ட் கொடுத்து கொண்டிருக்கிற நேரம் உக்ரைன் மக்களை கொல்வதை நிறுத்துவீர்களா என்று ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினார்கள். அதான் அந்த அவர் காது கேளாதவர் போல இப்படி கேட்டார் தானே, அதான் அந்த விஷயம். ஆகவே கியூவில் உள்ள சர்வதேச விவகார ஆசிரியர் டொமினிக் வோகன் என்ன சொல்றாருன்னா, புட்டினுடைய இந்த வருகை அமெரிக்க அதிபர் இவ்வளவு பெரிய வரவேற்பு கொடுத்தது, இவ்வளவு பெரிய சந்தோஷமா பேச்சுவார்த்தை நடத்தினது உக்ரைனுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. ட்ரம்ப் குழுவினரால் வழங்கப்பட்ட அந்த சிவப்பு கம்பள வரவேற்பில உக்ரைன் மக்கள் கோபம் அடைந்திருக்கின்றார்கள் என்று உக்ரைன் உள்ள செய்தியாளர் எழுதுகின்றார். இப்ப அடுத்தது ரஷ்ய தலைவரின் விமானத்தின் படிகள்ல அமெரிக்க வீரர்கள் முழங்காலில் அமர்ந்து சிவப்பு கம்பளங்களை விரிக்கும் படங்களை இப்பொழுது வைரலாக்கி வருகின்றார்கள். சரி, அப்படித்தானே விரிக்கணும், வேற எப்படி விரிக்கிறது? சிவப்பு கம்ப கம்பளத்தை விரித்தது, கூட்டினது, அது முட்டுக்கால இருந்து விரித்தது, சரிதானே? அப்படித்தானே விரிக்கணும், குனிஞ்சுதானே விரிக்கணும். அப்ப அதெல்லாம் இப்பொழுது பெரிய வைரல் வைரலாகி கொண்டிருக்கிறது. சமூக ஊடகங்களில உக்ரைன்லையும் ஐரோப்பாவிலையும் கோபந்தான், வெறுப்பு தான் கொப்பளிப்பதை நாம் பார்க்கின்றோம். இந்த இப்ப இரண்டு உலக தலைவர்கள் சந்திக்கும் பொழுது இப்படியான ஒரு விஷயம் இருக்கத்தானே வேணும். புட்டினுக்கு மிகப்பெரிய வரவேற்பை வழங்கிய ட்ரம்பினுடைய இந்த வரவேற்பை உக்ரைன், ஐரோப்பிய ஒன்றியம், யூகே ரசிக்கவே இல்லை. ஆனா தொடர்ந்து இந்த இந்த யுத்தத்திற்கான முற்றுப்புள்ளி வருமா என்கின்றதான் இப்பொழுது மிகப்பெரிய கேள்வி. இந்த பேச்சுவார்த்தையில பல புள்ளிகள் குறித்து ட்ரம்பும் புட்டினும் உடன்படுகின்றார்கள். இதுதான் இங்க முக்கியமான விஷயம். எல்மென்டோர் ரிச்சர்ட்சன் இந்த ராணுவ தளத்துக்கு பிரம்மாண்டமான இந்த வருகைக்கு பிறகு ஒரு செய்தியாளர் மாநாடு நடந்தது. அங்கும் விளாடிமிர் புட்டின் சிவப்பு கம்பள வரவேற்பு பெற்றார். இது பொதுவாக இப்ப நட்பு நாடுகளுக்கு இடையிலான ஒரு வரவேற்பு தான். உக்ரைன் போர் குறித்த முக்கியமான பேச்சுவார்த்தைகளை நடத்திய பிறகு தானும் விளாடிமிர் புட்டினும் ஒப்புக்கொண்ட பல விஷயங்கள் இருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் செய்தியாளர்களிடம் சொன்னார். ஆனால் இன்னும் எந்த ஒப்பந்தமும் ஏற்படவில்லை. இதானே ஃபர்ஸ்ட் சந்திப்பு, இனித்தானே ஏதாவது நடக்கும். இப்ப அலாஸ்காவில கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரத்துக்கு மேலாக நீடித்த மிகவும் எதிர்பார்த்த இந்த சந்திப்பை தொடர்ந்து இரண்டு தலைவர்களும் ஒரு சின்ன ஊடக சந்திப்பை நடத்தினார்கள். ஏன்னா அது சம்பிரதாயம், ஊடக சந்திப்பை நடத்துவது சம்பிரதாயம். ஆனால் கேள்விகளுக்கு பதிலளிக்கவில்லை. மிகவும் பயனுள்ளதாக இருந்தது என்று ட்ரம்ப் சொன்னார். ரெண்டு பேரும் ஒப்புக்கொண்ட சில முக்கியமான விஷயங்கள் இருக்கிறது. ஆனா நான் அதை சொல்லுவேன், பெரிய விஷயங்களும் இருக்கிறது சொல்லுவேன். ட்ரம்ப்ல ட்ரம்புக்கு ஒரு பிரச்சனை, வாயில வச்சு கொண்டிருக்கிறாரு, அவர் சொல்லி விடுவார். இப்ப இன்றைக்கு சொல்லுவார் அல்லது நாளைக்கு சொல்லுவார். இப்ப வெள்ள மாளிகையில ஒரு மீட்டிங் போட்டு அவர் சொல்லுவார். முக்கியத்துவம் வாய்ந்த பல விஷயங்கள், சிறப்பு வாய்ந்த பல விஷயங்களை பற்றி நாங்கள் பேசினோம். ஆனா உம் இப்ப இப்ப போர் நிறுத்தம் வருமா வராதா என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி ஒரு தொக்கி நிற்கிறது. ஒரு ஒப்பந்தம் ஏற்படும் வரை எந்த விதமான விஷயம் இல்லை. இப்ப இன்றைக்கும் கூட, இன்று ராவுக்கும் கூட உக்ரைன் வந்து தொடர்ச்சியாக ரஷ்யாவை ட்ரோன் தாக்குதல் மூலம் தாக்கி கொண்டிருக்கிறது. ரஷ்யாவும் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது பல இடங்களில். ஆனா இப்ப புட்டின் போயிட்டு ரஷ்யாவுக்கு போயிட்டு தான் அதற்கு இப்ப பதிலடி கொடுக்க போறார். அப்ப எப்படியாவது ஜெலன்ஸ்கியை உள்ளே கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு முழுமையான ஒரு செயல்பாட்டில் இறங்க வேண்டும் என்பதுதான் ட்ரம்பினுடைய நோக்கம். இப்ப ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் நடந்திருக்கிறது. ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் தீவிரமாக இருக்கிறது என்று புட்டின் சொன்னார், ட்ரம்பும் சொன்னார். ஒரு புதிய முன்னேற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று ட்ரம்ப் சொல்றார். ஆனா ஐரோப்பா வந்து இதுக்கு பெரிய முட்டுக்கட்டையா இருக்கு. இப்ப உக்ரைன் மினரலையும் ஒயிலையும் எடுக்கிறதுக்கு அது சாதாரணமான விஷயம் இல்லை. நாங்கள் இப்ப சொல்லி போட்டு போற ஒரு விஷயம் இல்லை. உக்ரைன்ல பல மினரல்கள் இருக்குது, சன்ஃபிளவர் ஆயில் இருக்குது, கோன் இருக்குது, சோளம் இருக்குது. அப்ப இதெல்லாம் இவர்களுடைய முக்கியமான உணவு தேவை. கோதுமை இருக்கிறது. ஆகவே இதெல்லாத்தையும் எடுக்கிறதுக்கு ஐரோப்பிய ஒன்றியமும் யூகேயும் படாத பாடப்படுகின்றன. அப்ப ட்ரம்ப் போற நிப்பாட்டிட்டாருன்னா இவன் எங்கே இருந்து எடுக்கிற பிரச்சனை ஒன்று வரப்போகுது. அதான் அதான் இவங்களுக்கு பெரிய பதட்டம். ஆகவே ஐரோப்பிய ஒன்றியம் இந்த புதிய முன்னேற்றத்தை தடுக்க வேண்டாம் என்று ட்ரம்ப் சொல்றார். அமெரிக்க ஜனாதிபதி ரஷ்ய அமெரிக்க ஜனாதிபதியும் ரஷ்ய ஜனாதிபதியும் மிக முக்கியமாக இந்த சந்திப்பில் பல பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்கிறார். ரெண்டரை மணித்தியாலம் பேசியிருக்கிறார்கள். உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி மற்றும் விவாதங்கள் இருந்து விலக்கப்பட்ட பிறகு ஐரோப்பிய தலைவர்களோடு பேச விரும்புவதாக ட்ரம்ப் நேற்று சொல்லியிருக்கிறார். ஆங்கரேஜில் நடைபெற்ற இந்த ராணுவ தளத்தில் நடைபெற்ற பிரம்மாண்டமான வருகைக்கு பிறகு ஏர்போர்ஸ் ஒன்னில் இருந்து இறங்கி ரஷ்ய ஜனாதிபதியை கைகுலுக்கி வரவேற்றது வரவேற்றார். இந்த இந்த வரவேற்பு தான் இவங்களுக்கு எரிச்சலை கொடுத்திருக்கிறது. சரி, பேச்சுவார்த்தைக்கு முன்பு இரண்டு ஜனாதிபதிகளும் பத்திரிகையாளர்களின் வெறித்தனமான உண்மைதான், அவர்கள் கே திருப்பி திருப்பி கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரே விஷயம், உக்ரைன்ல ஏன் பொதுமக்களை கொள்கின்றீர்கள் கொள்கின்றீர்கள் என்று. அப்ப புட்டின் வந்து அதுக்கு பதில் சொல்லல, காது கேட்கவில்லை, இப்படி காதுல சத்தம் தானே இரைச்சலுக்காக அப்படி செய்தார். அது இப்பொழுது பெரிய விஷயமாக மாறிவிட்டது. இது ஒரு ஆரம்பம் தான், தொடர்ச்சியாக இந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெறும் என்று எதிர்பார்க்கலாம். ஏனென்றால் ட்ரம்பும் யோசிக்கிறார் உக்ரைன் போரை நிறுத்த வேண்டும் என்று, புட்டினும் யோசிக்கிறார் நிறுத்த வேண்டும் என்று. ஆனால் இப்ப பிரச்சனை என்னன்னா, ரஷ்யா பிடிச்ச பகுதிகளை திருப்பி கொடுக்க வேண்டும் என்று, திருப்பி தர வேண்டும் என்று ஜெலன்ஸ்கி சொல்றார். ஆனா அங்க ரஷ்ய மொழி பேசுகிற மக்கள் தான் இருக்கிறார்கள். அதை திருப்பி கொடுத்தாலும் ஜெலன்ஸ்கி வந்து அவர்களை துன்புறுத்துவார். ஆகவே ரஷ்ய மொழி பேசுகின்ற மக்கள் முப்பது வீதம் அங்கு இருக்கிறார்கள். அப்ப இதனுடைய அடிப்படை விஷயம் என்ன? நேட்டோல நான் பல தடவைகள் சொல்லிக்கிறேன், நேட்டோல சேரக்கூடாது ஒன்று, மற்றது ரஷ்ய மொழி பேசுபவர்களை துன்புறுத்தக்கூடாது. இப்ப எப்படி இங்க சிங்களம் மட்டும் சட்டம் கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி ஜெலன்ஸ்கியும் கொண்டு வந்தார், உக்ரைன் மொழி மட்டுமே பேச வேண்டும் என்று. அப்ப எங்க போற அந்த மக்கள், எங்க கடலுக்குள்ள போய் விழுறதா என்ற கேள்வி எழுகிறது. ஆகவே ரஷ்ய மொழி பேசுற மக்களை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரஷ்ய மொழி பேசுற மக்களை அவரோட அவர்களோட பாட்டுக்கு விடணும், அல்லது அவர்கள் சொல்கிறார்கள் ரஷ்யாவோட நாங்க இணைகிறோம் என்று. ஆகவே இதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. பிடிச்ச பகுதிகளை விடுங்கோ விடுங்கோன்னா இது மேலும் சிக்கல்களை உருவாக்கும், மேலும் இரத்த களரியை உருவாக்கும். ஆகவே இங்க உள்ள ஊடகவியலாளர்கள் இருக்கிறார்கள் தானே, பூட்டின ரத்த கை கரை படிந்தவர் என்று கை கையில ரத்த கரை இருக்குன்னு சொல்றார்கள். அப்ப ஜெலன்ஸ்கி இல்லையா, ட்ரம்புக்கு இல்லையா, நெதன்யாகுக்கு இல்லையா, இந்த பெரிய இந்த இந்த யுத்த வெறியர்களுக்கு இல்லையா என்ற கேள்வி தொக்கி நிற்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். உக்ரைனில் போர் நிறுத்தம் வர வேண்டும் என்பதே எல்லோருடைய அவாவாக இருக்கிறது. நன்றி நண்பர்களே, மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.